சுகம் விசாரித்து வருவது அவருடைய பழக்கமாக இருந்தது. இந்த நேரத்தில் தான் வக்கான சஹாபத்து ரலியல்லாஹு அன்ஹும் பஅத மௌத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅரிஃபூன ஃபضலஹா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு சஹாபாக்கள் அனைவரும் உம்மு ஐமனை சந்திப்பார்கள், அவர்களுக்கு அந்தஸ்து கொடுப்பார்கள், அவர்களுடைய கதரை, அவர்களுடைய அந்தஸ்தை விளங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பஅத வஃபாத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஉமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்னார்கள், இன்தலிக் பினா இலா உம்மி ஐமன் நசூருஹா கமா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யசூருஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உம்மு ஐமனை சந்தித்துக் கொண்டிருந்தார்களோ வாழ்நாளிலே, அதே போல் அவருடைய மறைவுக்கு பிறகு அவரை போய் நாம் சந்தித்து விட்டு வருவோம் வாருங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். ஃபலம்மா இன்தஹைனா இலைஹா, அப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, போய் உம்மு ஐமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வீட்டில் உள்ள நுழைஞ்சி சந்திக்கிறாங்க. ஃபலம்மா இன்தஹைனா இலைஹா பக்கத், அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே உம்மு ஐமான் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, அழ ஆரம்பித்து விட்டார்கள். தேமி தேமி அழுகிறார்கள். ஃபக்கால அலஹா, உடனே நல்லவர்களை பொறுத்தவரை இந்த உலகம்தான் சோதனையானது. இந்த உலகத்துல நல்லவங்க மூத்தா போறாங்கடா குடும்பத்தாரெல்லாம் அழுவாங்க, ஆனா மூத்தா போற அவங்க சிரிப்பாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, உலகத்துல அனுபவிச்ச சோதனைகள், சோகங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் எல்லாத்துக்கும் முடிவு ஏற்பட்டு உண்மையான இன்பத்தினுடைய துவக்கம் எதுன்னு சொன்னா, அவங்க எப்ப இந்த உலகத்திலேருந்து கண்ணை மூடுறாங்களோ அதுதான் துவக்கம். நாம நல்லவங்களா இருந்தா நாம நினைப்போம் மௌத்தா போறதுக்கு பயப்படுவோம். ஆனா மௌத்தா போன பிறகுதான் தெரியும். மௌத்தா போனா பிறகு கிடையாது, மௌத்து நெருங்கிட்டாலே தெரியும். அப்படியே என்ன செய்வாங்க, மலக்குமார்கள் சொர்க்கலோகத்திலிருந்து கஃன் துணி இங்க அணிவிக்கிறாங்களோ இல்லையோ, சொர்க்கத்திலிருந்து துணியை, பட்டு துணியை கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பூக்கள் தூவியவர்களாக வரிசையாக மலக்குமார்கள் நின்று நம்மை வரவேற்பார்கள். யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்துமைன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்தியா ஃபத்ஹுலி ஃபி இபாதி வத்ஹுலி ஜன்னதி. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அந்த ரூஹுக்கு அழகான வரவேற்பு கொடுக்கப்படும். எனவே சாலிஹான மக்களுடைய மரணம் தான் அவர்களுடைய நிரந்தர நிம்மதியினுடைய துவக்கம். நல்லவர்கள் இந்த உலகத்தில் கடைசி வரை கஷ்டப்படதான் செய்வார்கள். எனவே மரணம் என்பது சொந்த பந்தங்களை சோகத்தில் ஆழ்த்தலாம், அவர்களை பொறுத்தவரை மகிழ்ச்சிக்குரியது. எனவேதான் ஃபக்கால அலஹா, உம்மு ஐமனை நோக்கி அந்த ரெண்டு பேரும் சொன்னார்கள், மாயுபுக்கீக்கி, ஏன் அழுகுறீங்க?
மா இந்தல்லாஹி கைருல் லி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய வெகுமதிகளும் அன்பளிப்புகளும் பரிசுகளும் நற்குலிகளும் ஏராளமானவை, மதிப்பு வாய்ந்தவை. அப்படிப்பட்ட அற்புதமான வெகுமதிகளுக்குரிய ஒரு நிலையைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். அப்படி இருக்க அதை நினைத்து நாம் அழ தேவையில்லையே, ஏனம்மா நீங்க அழுகிறீர்கள் என்பதாக ரெண்டு பேரும் கேட்கிறார்கள். ஃபகாலத் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், மா அபுக்கி அல்லா அகூன ஆலம் அன்னமா இந்தல்லாஹி கைருல் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு மட்டும் என்ன தெரியாதா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பெரிய வெகுமதிகள், உயர்ந்த பரிசுகள் எல்லாம் இருக்கின்றன என்பது எனக்கு தெரியாதா? நான் அதுக்காக அழல. வலாக்கின் அபுக்கி, மாறாக நான் அழுவதற்கு காரணம் அன்னல் வஹிய கதின் கதஅத் மினஸ் ஸமா, வானத்திலிருந்து இறங்கக்கூடிய வஹியின் பரக்கத் இந்த உலகத்திலிருந்து நின்று போய்விட்டதே, இனிமேல் நபிமார்கள் யாரும் வரப்போவதில்லை, எனவே வஹியினுடைய பரக்கத் என்பதும் இந்த உலகத்திற்கு இனி கிடையாது. எனவேதான் அந்த பரக்கத்தை இட்டும் இந்த உலகம் நீங்கிவிட்டதே, நின்று போய்விட்டதே என்ற ஏக்கத்தில் தான் நான் அழுகிறேன் என்பதாக உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னவுடன் ஃப ஹய்யஜத்ஹுமா அலல் புகா, இந்த வார்த்தை அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து அழ வச்சிருச்சு. அந்த பக்கம் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அழுகுறாங்க, இந்த பக்கம் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுகுறாங்க. அந்த வீடு நிறைய அழுகுரல். காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய அந்த வஹியினுடைய பரக்கத் நின்று போய்விட்டது எனவேதான் நான் அழுகிறேன் என்று அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சேவை மகத்தானது. மக்காவிலே நபி அவர்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த அவர்கள் எதிரிகளால் தாக்கப்பட்டும் கூட பல சந்தர்ப்பங்களிலே நபி அவர்களுக்கு பல உதவிகளையும் ஒத்தாசைகளையும் செய்து நல்ல பெயர் எடுத்தவர்கள் தான் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. மதீனாவினுடைய வாழ்க்கையிலே உஹது போர்க்களத்திலே சில பெண்களும் கலந்து கொண்டார்கள். உஹது போர்க்களத்திலே சில பெண்களும் கலந்து கொண்டார்கள். அதிலே முக்கியமானவர்களாக இருந்தவர்கள் யார் என்றால் இந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வேலை என்னவென்றால் அடிபட்டு கிடக்கக்கூடிய சஹாபாக்களை தூக்கி கொண்டு வந்து அவர்களுக்கு மருந்து போட்டு விடுவது, தாகம் அடிக்கக்கூடியவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது, காயப்பட்டு கிடப்பவர்களுக்கு மருத்துவம் செய்வது, இது மாதிரியான உபசரிப்புகளை உஹது போர்க்களத்திலே செய்து உயர்ந்த சேவைக்குரியவர் என்ற பாராட்டை பெற்றவர்கள் தான் இந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு கட்டம் வருகிறது, தபூக் யுத்தத்திலும் ஹுனைன் யுத்தத்திலும் மூத்தா என்ற போர்க்களத்திலும் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா கலந்து கொள்கிறார்கள்.
ஒரு கட்டத்திலே ஹுனைன் போர்க்களத்திலும் இதே மாதிரியான சேவைகளை செய்கிறார்கள். மூத்தா போர்க்களத்திலே அவர்களுடைய கணவராகிய ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாகிறார்கள். அது மட்டுமல்ல, உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய மரணத்தின் சமயத்திலும் இந்த அம்மையார் ஹயாத்தாக இருக்கிறார்கள். இப்படி இவ்வளோ சோகம் நிறைய காலத்திலும் கூட பொறுமையை மேற்கொண்டவர்களாக இருந்த இந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்திலும் கூட ஹயாத்தாக இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வஃபாத்தின் சமயத்திலே அவர்கள் தேமி தேமி அழுதார்கள். அப்பொழுதுதான் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நபி அவர்கள் இந்த உலகத்தை விட்டு வஃபாத்தாகும் போது நீங்கள் அழுதீர்கள், இப்பொழுது நீங்கள் இந்த உமருடைய இந்த வஃபாத்துக்கும் நீங்கள் அழுகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது, காலத் அல் யௌம வஹல் இஸ்லாம், இன்றைய தினம் இஸ்லாம் தன்னுடைய சக்தியை தன்னுடைய பவரை கொஞ்சம் இழந்துருச்சு, பலகீனமாயிருச்சு, கொஞ்சம் உமர் என்ற பவர் இந்த உலகத்தை விட்டு போயிருச்சு என்று உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய காலத்துக்கு பின்னாலே 20 நாள் தான் உலகத்தில் வாழ்ந்தாங்க உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்தின் சமயத்தில் உமர் ரலியல்லாஹுடைய வஃபாத்து ஏற்பட்ட உடனே அவருடைய உடல் நலம் தளர ஆரம்பிக்கிறது. 20 நாளையில இந்த உலகத்தை விட்டு உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா பிரிகிறார்கள். கண்ணியமானவர்களே, உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களால் பெற்றெடுக்கப்பட்ட உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவருடைய கணவராகிய ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நபி அவர்களுடைய இருந்த நெருக்கத்தை நாமெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எவ்வளவு நெருக்கமானவங்களா இருந்தாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்லப்படும். ஸைத் இப்னு ஹாரிசா பற்றி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். வளர்ப்பு மகன், நபி அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள். எந்த அளவிற்கு ஸைத் இப்னு ஹாரிசாவினுடைய நெருக்கம் நபி அவர்களோடு இருந்தது என்றால், வளர்ப்பு மகன் என்ற ஒரு பெயர் சொந்த மகனை போன்று கருதினார்கள் அரபு மக்கள். எனவேதான் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜைனப் அம்மையாரை திருமணம் முடித்து ஒரு கட்டத்திலே தலாக்கு விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது நபி அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த ஜைனபை அந்த இத்தாவுக்கு பிறகு திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அல்லாஹ்வே திருமணம் முடிச்சான்னு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனா அரபு உலகம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. காபிர்கள் என்ன சொன்னாங்க, மருமகளை போய் கல்யாணம் பண்றாரு இவர் முகமது அப்படின்னு குற்றம் சுமத்தினாங்க. அப்போதான் அல்லாஹ் என்ன சொன்னா, மா கான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூல் அல்லாஹி வ காத்தமன் நபியின் வகான அல்லாஹு பிகுல்லி ஷையின் அலீமா என்ற ஆயத்தை இறக்கி வச்சு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிசாவுக்கு சொந்த தந்தை இல்லை, வளர்ப்பு தந்தை தான். வளர்ப்பு மகன் எல்லாம் சொந்த மகனாக ஆகிவிட முடியாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறுபிராயத்திலேயே ஆம்பளை பிள்ளைங்க இறந்து போயிட்டாங்க, பெரிய ஆண் குழந்தைகள் யாருமே இந்த முகமதுக்கு இருக்கலைங்கிற விஷயத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்தான், தெளிவுபடுத்தி ஸைத் இப்னு ஹாரிசா சொந்த மகன் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் விளக்கி காட்டுறான்.
ஏன் இந்த வசனம்? ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நபி அவர்கள் வைத்திருந்த நெருக்கம், முஹப்பத்தின் காரணத்தினால் அரபு மக்கள் சொந்த மகனாகவே நினைத்தார்கள். அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்திலே ரோமர்களை எதிர்த்து போராடுவதற்கு பெரிய வல்லரசு, அந்த நாட்டை எதிர்த்து போராடுவதற்கு பெரும்படை திரண்டது. அதற்கு தளபதியாக யாரை ஆக்கினார்கள் தெரியுமா நபி அவர்கள்? இந்த உசாமாவைத்தான் ஆக்கினார்கள். நபி அவர்களுடைய இந்த காரியம் சில சஹாபாக்களுக்கு கொஞ்சம் பிடிக்காம இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடணுங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அவருடைய உள்ளத்திலே அபூபக்கர், உமர் போன்ற பெரும்பெரும் சஹாபாக்கள் எல்லாம் உசாமா போன்ற சின்ன பையனுக்கு பின்னால போக வேண்டியது இருக்குதே என்று கூட வாய்விட்டு புலம்பினார்கள். அவருடைய வயசு என்ன அந்த நேரத்துல? 17-18 வயசு தான் உசாமாவுக்கு வயசு. அதனால அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்திலே இப்படி ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டன. ஆனாலும் அபூபக்கர் போன்ற பெரும் சஹாபாக்கள் நபி அவர்களுடைய கட்டளையை எதிர்கொள்வதற்கு ஆசைப்பட்டார்கள். எப்பொழுதுமே இந்த விஷயத்துக்கு பிறகு, நபி அவர்களுடைய இந்த உத்தரவுக்கு பிறகு நபி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட தலைவர் என்றே உசாமாவை அபூபக்கர் சொல்வார்கள். அப்படின்னா நபி அவர்களுடைய வாழ்க்கையில உசாமாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்து இருந்திருக்கும் என்பதை நான் சற்று நினைத்து பார்க்க வேண்டும். மதீனாவிலே ஒரு கட்டத்திலே உயர்குடிய குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண்மணி திருடி விடுகிறார். அந்த பெண்மணிக்கு தண்டனையாக கையை வெட்ட வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. எல்லோருக்கும் உள்ள சட்டம், பொதுவான சட்டம். ஆனால் யாரையாவது விட்டு முகமது இடத்துல அதாவது சிபாரிசு செஞ்சு அந்த கையை வெட்ட தண்டனையை விட்டு காப்பாற்றணும், அதுக்கு நஷ்ட ஈடு கொடுத்துடலாம்னு பேசும்போது சிபாரிசுக்கு யார் அனுப்புறது அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது உசாமாவை அனுப்பலாம், அவர் தான் செல்ல புள்ள முகமதுக்குன்னு சொல்லிக்கிட்டான். முகமதுக்கு ரொம்ப நெருக்கமான செல்ல புள்ள யாருன்னு சொன்னா உசாமா தான். உசாமா சொன்னா நபி கேட்பாங்க. உசாமா ரலியல்லாஹு அவர்கள் போனாங்க, நபி அவர்கள்ட்ட அதை பத்தி கேட்டாங்க. யார சொல்லா, அந்த பெண்மணிக்கு அந்த குற்றத்தை ஏதாவது குற்ற பரிகாரமா ஏதாவது வாங்கிட்டு அவங்கள கையை வெட்டாம விட்டுலாமே யார சொல்லலாம்னு சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உசாமா, அநியாயத்திற்கு நீ உடந்தையாக இருக்கிறாயா? அப்படி நீ ஆளாகி விடாதே. என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவருடைய கையையும் வெட்டுவதற்கு நான் தயங்க மாட்டேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது நபியினுடைய நீதத்தையும் நியாயத்தையும் காட்டுகிறது. கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அற்புதமான நபியவர்களோடு நெருங்கிய ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த உம்மு ஐமன், ஸைத், அதே போல உசாமா ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய இவர்கள். கண்ணியமானவர்களே, எனவே உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிறத்தால் கருமை நிறத்தை உடையவர்களாக இருந்தாலும், குலத்தால் அபீசினிய நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அடிமை என்ற நிலையில இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பெற்றிருந்த அந்தஸ்து இருக்கிறதே, அவர்களை சொர்க்கவாதி என்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்த்தி வைத்தான். காரணம் என்னவென்றால், இஸ்லாமிய மார்க்கத்துக்காகவும் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய தூணாக இருந்த நபி அவர்களுக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் அவர்களுக்கு ஒத்தாசையாகவும் இருந்த ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய நசீபை கொடுத்திருக்கிறான். எனவே மார்க்கத்திற்கென்று நாம் தியாகத்திற்குரியவர்களாக இருந்தால் நம்மையும் அல்லாஹ் உயர்ந்தவர்களாக உயர்த்துவான். அல்லாஹ் அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك اللهم وبحمدك ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.